தட்டு.
இருடா வர்றேன். டேய், உன்னை எத்தனை சொல்லிக்க, ரெண்டு தடவைக்கு மேலே தட்டக்கூடாதுன்னு அடி வாங்கிடுவேன்.
இந்தா இந்தா இந்தா, மீன் வேணுமா, சங்கு வேணுமா, நண்டு வேணுமா? சரி, இதில் உள்ள மீன் பேர் மட்டும் கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். உங்களுக்கு ஒரு டாஸ்க்.
டாஸ்கா? இதில் இருக்க மீன் பேரை பூரா சொல்லிட்டா நீ என்ன தருவ?
நீ கேட்குறது இப்போ மீன் ஒரு ஒரு மீனாக எடுத்து போடணும் இல்லை, நீங்கள் கரெக்டாக மீன் பேர் சூஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
கேட்குறதா?
கமான், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்.
சரிடா, எடுத்து போடு, எடுத்து போடு சொல்கிறேன்.
ஏய் இரு, நீ எடுத்து போடு.
நீங்கள் எடுத்து போட என்ன?
ஆ,
நெக்ஸ்ட்டு.
Blue crab.
ஆ right, okay, next.
சவுண்டா பேசு.
இதுவும் நண்டு தான்.
பட்டை நண்டு கரெக்டு.
இது கலவா.
ம் நெக்ஸ்ட்டு.
உனக்கு தானே தெரிய போகுது நீ மீனை விட்டு பொண்ணா இல்லையான்னு.
இது கெழுது.
ஆ
நீ கெழுத கையில காமி.
இந்தா இருக்கு, இது கெழுது.
எது?
ம்
ஆ கெழுத பற்றி ரொம்ப காலம்
ஹோட்டல் வஞ்சிரம்.
ஹோட்டல் வஞ்சிரம், ஹோட்டல் சீலா.
ம்
ஹோட்டல் சீலா.
இது வரி ஓரா?
எடுத்து காமிச்சிட்டு போடிய.
அதுக்கு முள் ஏற்றி.
செத்து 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 கையில் ஊற்றுக்காங்க.
பார்த்துக்கிறங்க, வரி ஓரா.
எல்லாமே உயிரோட இருக்கு.
ம் அடுத்து.
இவனா வந்தான். இவன் என்ன மீன்?
நான் இப்போ தான் மாட்டிக்கிட்டேன். ம் கண்டுபிடிங்க.
ஊடகமணியே இருக்கு.
யாரும் வாய் திறக்கக்கூடாது.
ஏ, எனக்கு இந்த மீன் சரியாக தெரியலப்பா.
எனக்கே தெரியலடா மீன்.
சரி கத்தால, சரி கத்தால.
ஆ, சரி, கத்தாழைண்ணா. இது கத்தாழை
மொத்தத்துல இதான்
சாரி கத்தல.
மாதிரியும் தெரில, ஊடா மாதிரி தெரில.
கத்தால, இதுதான் கத்தால.
கத்தாழ வேறடா.
இதுல புள்ளி இருந்தா புள்ளி கத்தாலன்னு சொல்லுவாங்க.
இது ஆ,
இல்லை, இது சரி கத்தாழை.
ஆஹா,
அதான்
இந்த இதான் ஒரிஜினல் கத்தாழை.
அதான் கத்தாழை.
அதான் கத்தாழை, அதான் கத்தாழை.
அதெல்லாம் கிராஸ்டா அந்த நீங்க.
அதான் இது கத்தாழை மாதிரியும் இது ஊடாமணியும் ஒரு சேஃப்ல ரெண்டு கலந்த மாதிரியே இருக்கு.
இது இதா இருக்கு பாரு, இதுல புள்ளி கத்தால பாரு. தெரியுதா இல்லையா?
அது சேரி கத்தாழடா வாரி.
ஆமா, அதெல்லாம் கிராஸா.
சரி, அடுத்து அடுத்து.
காட்டா சொல்லிட்டேன், இது கத்தாழை.
அடே அதெல்லாம் நாய்கள் இப்போ நிறைய நாய்கள் சேர்ந்தா எப்படி ஒரு இது இருக்கும்.
பாறை.
ஆ, இது பாறை.
நீ சொல்லாதடா.
சங்கு.
எனக்கு தெரியும்டா.
கண்ணாடி பாறை.
நீ சொன்னா எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறது?
இது வந்து பாறை.
ம்
கண்ணாடி பாறை.
இது வந்து குளிச்சங்கு. இது வந்து கனவா.
என்ன கனவா?
இது என்ன கனவா? ஓட்டு கனவா?
பேய் கனவா.
கனவால நிறைய வகை இருக்கு. என்ன கனவா சொல்லுவோம்ல.
வைக்க வைக்க மையாயிரும்.
இப்போ நண்டை மட்டும் புழுக்குற அப்படின்னு கரெக்டாக சொன்னீல, அந்த மாதிரி தான்.
ஐயாயிருமோ? அதான் அவ்வளோதானே.
இன்னொன்று இருக்கு.
இன்னொரு நண்டு அது தப்பாக சொன்னா கூட நீ தோத்துட்ட.
இதா இதா
ஆ
ம்
பிரெக்னன்ட்.
இது என்னது? சாக்லேட் நண்டா? இல்லை, பிஸ்கட் நண்டு இப்படி இருக்காது. இது எவன்
பிஸ்கட் நண்டு இல்லைன்னு கண்டுபிடிச்சல, அந்த வகையில் இப்போ தெளிவாக தான் இருக்கு.
பிஸ்கட் நண்டு இல்லை இது. ஆனால்
இது எப்படின்னு தெரியுமா? அந்த வியாபாரியை சங்கு வைப்பானுங்களே உட்காந்துக்கிட்டு.
இப்போ சத்தியமாக எனக்கு இந்த நண்டு தெரிலப்பா, நான் பார்த்ததே இல்லை.
குழி நண்டா?
வெட்டுக்கல் நண்டு.
வெட்டுக்கால் நண்டு, வெட்டுக்கால் நண்டு.
எந்த இதெல்லாம் பார்த்துருக்கணும் அது எல்லாமே எனக்கு தெரியுது, தெரில. அவ்வளோதான். எல்லா மீன் பேரும் சொல்லிட்டேன், அவ்வளோதான்,
ம், அவ்வளோதான்.
அதே மீன் தான் கீழேயும் கிடக்கு.
முடிஞ்சிட்டு. அவ்வளோதான், அவ்வளவும் கிடக்கு.
நெட்டுக்கால் நண்டு.
இந்த
சாயந்தரம் ரைஸ் வாங்கி கொடுத்துரு.
ஆமாம், ரைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்ததுலேருந்து நிறைய வகையான மீனெல்லாம் பார்த்துருக்கோம், சாப்பிட்ருக்கேன், பிடிச்சது கிடையாது. ஆனாலும் எனக்கு ஒரு சில டவுட் இருக்கும், எந்தெந்த மீன்னா கொஞ்சம் என்னென்னதுக்கு நல்லது, ஒவ்வொரு மீனும் என்ன டேஸ்ட்டில் இருக்கும், அதை பற்றின ஃபுல்லாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் இத்தனை வகை மீனை பார்க்கும்போது எனக்கே தோணுச்சு, ஏன்னா ஆற்றுல இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வலை விட்டு பிடிச்சிட்டு வந்திருக்காங்களா, சரி இந்த மீனை பற்றின டவுட்டு கேட்போம்னு தோணுச்சு. அந்த டவுட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம வீட்லேயே உங்கள் மீனவன் இருக்காரு, அவங்கள்ட்ட தான் நம்ம கேட்க போகிறோம்.
ஏன்
வாங்க,
முதல்ல எதுலேருந்து உனக்கு சந்தேகம்?
எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? கெழுது
இது வந்து இல்லை, நான் ஒரு மதிப்பு தான் சொல்கிறேன். இன்றைக்கி எவ்வளோன்னு தெரில வலம்புரி. ஆனால் அப்படி இருந்துச்சுன்னா இதோடைய மதிப்பு 1.5 கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. இந்த பேசுகிறா வெயிட் எடுத்துக்கிறது.
அங்கிட்டு போய்
1.5 கோடி.
ஆமாம், அப்படிலாம் வந்துச்சுன்னா நம்மளாம் இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம மட்டும் இல்லை
சுமி தலை மேல தூக்கு மாமா எடிட்டிங்ல பல பணங்கள் வந்து விழுற மாதிரி
சுமித்ரா, நீ கேள்விப்பட்டிருப்ப, நம்ம மீனவர்களில் ஒரு சில பேருக்கு வந்து அவங்க லைஃப்லாம் நல்லா வந்திருக்காங்க, முன்னேறி இருக்காங்க.
1.5 கோடி.
அதனால
தங்கச்சி மடத்தில் இருக்கும்போது இப்போ கேள்விப்பட்டிருக்கேன், mookkaiyur இருக்கேன், நிறைய பேருக்கு வலம்புரி வந்து வசதியே இல்லாதவங்க கூட நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகியிருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னா ஏன் ஏன் வர மாட்டேங்குது, யாருக்காவது தான் வருது இந்த வலம்புரி?
ஆனால் ஏன் வர மாட்டேங்குது? என்ன இது நான் இது சொல்கிறது எப்படி தெரியுமா? வலம்புரினா, வலம்புரின்னு சொல்கிறது ஒரு நாட்டை ஆள்ற ராஜா மாதிரி, கடலுக்குள்ளே ஒரு சில ராஜாங்க மாதிரி இருக்கும். அந்த நாட்டுக்கு ஒரே ஒரு ராஜா தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு ராஜாவை எப்படி நம்ம இப்போ சிறைப்பிடிக்க முடியும்? அவ்வளோ சிப்பாய்கள் பாதுகாப்பாங்க. அதனால அவ்வளோ சீக்கிரம் மட்டும்
அப்படி பாதுகாத்து இவங்க எப்படி வெளியே வர்றாங்க?
அது பாதுகாக்கிறதுக்கு 1 கோடி சிப்பாயி சங்குகள் இருக்கணும்.
சொல்லு.
இந்த மாதிரி இடம்புரி சங்கு இருக்குன்னா அது ஒரு வருஷத்துக்குள்ள 1 கோடி 10 கோடியாக கூட மாறிடும். ஆனால் இந்த வலம்புரி சங்குன்னு சொல்கிறது ரொம்பவே கம்மியானது. அதனால தான் அவனுக்கு நடுவில் இருக்கிறனால மாட்டவே செய்யாது.
அவன் ரொம்ப சேஃப்டியாக உட்காந்துக்கிறான்,
இப்போ யாருக்காவது ஒரு ஆட்டு, அதுக்கு தான் அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் சொல்கிறாங்க. அது இஷ்டம் இருக்கணும், நம்மள்ட்ட வரணும்.
அது இஷ்டத்துக்கு வருது.
அதனால இது ரொம்ப லேட்டு.
அது எப்படின்னா எல்லாருக்கும் நடுவில் உட்காந்துருந்தா அவன் போர் அடிச்சு சுற்றி பார்க்குறக்காண்டி மேலே வர்றான்.
அதனால அந்த வலம்புரி டாபிக் ரொம்ப நேரம் போது விட்டுருவோம்.
ம் ம் ம்
இப்போ இந்த சங்கு இருக்குல்ல சுமித்ரா, இதில் வந்து இந்த உள்ள வளைய மாதிரி இருக்கா, இதை வந்து பெண்கள் வந்து அணிகிற ஆபரணமாக தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மோதிரம் இருக்குல்ல, இது வந்து சங்குலேயே மோதிரம் செய்வாங்க. அப்புறம் இந்த இடத்துல மோதிரம் எடுப்பாங்க. இந்த சின்ன பகுதியில் மோதிரம் எடுப்பாங்க. பெரிய பகுதி போக போக பெருசாகுமா வளைவில் எடுப்பாங்க. வளைவில் எடுத்துட்டு அப்புறம் இன்னொன்று இந்த மூக்கறுத்து ஊதுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இதை பாலிஷ் பண்ணி பல பலன்னு அழகு வச்சு, அழகுக்கு இன்றைக்கி லவர் ஸ்டைலாக வருதுன்னு வைங்களேன், இப்போம்னா ட்ரெண்டிங்காக கொண்டு போகலாம்.
லவர்ஸ் டே வருது
வருதுல ட்ரெண்டிங்காக கொண்டு போகலாம். இதை போய் அப்படியே இதை இந்த லக்கத்தை தேய்ச்சி காதலன் காதலி பேரை எழுதி அப்படியே கிஃப்டெல்லாம் பண்ணலாம்.
பாட்டு போட்டு.
ரொம்ப
ஐயோ, அது சங்கு தானே?
ஆமாம், சங்குல குத்துற அந்த சடை போடு.
ஆமாம், ஸ்லைடு
அப்படி இந்த சங்கில் நிறையா தயாரிக்கலாம். இந்த சங்கில் இப்போ ட்ரெண்டிங்கில் நம்ம ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது உனக்கு தெரியுமா?
சங்கப்பழம்.
சங்கப்பழம் வந்து இந்த சங்கில் தான் நம்ம சங்கப்பழம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
உங்களுக்கு சங்கப்பழம் வேணுமா? கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், ஆர்டர் பண்ணிக்கிறேங்க.
ஏற்கனவே ஆர்டர் பண்ணவங்களுக்கே
நல்ல வேகமாக மூவிங் ஆகுது, அதனால கொடுக்க முடியலை.
காய மாட்டுக்கு சங்கு நல்லா காயணும் உள்ளது.
இதுதான் இப்போ சங்கை பற்றி உள்ள தகவல்.
ரெண்டாவது இவன்
இவன் வந்துக்கிட்டு அவ்வளோதான்.
தூக்கு குப்பையில கொட்டிய
நம்ம ஏரியாவில் அப்படிதான் வந்துச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க.
நம்ம ஏரியால அப்படி.
இவன் வந்து கெளுத்தின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி கெளுத்தி வந்து இது வந்து நல்ல தண்ணியில் எல்லாத்துலேயுமே வளரக்கூடியது. அதிக கொழுப்பு சத்து உள்ள மீன், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஆனால் மக்கள் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது வயிற்றுல ஒரு பயங்கரமான கவுச்ச ஸ்மெல் வரும். நம்ம இதை சாப்பிட்டுட்டு போனால் கூட நமக்கு என்ன செண்டு என்ன மருந்து என்ன போய் சோப்பு போட்டு கழுவுனாலும் அந்த கவுச்ச ஸ்மெல்லு போகிறதுக்கு ஒரு நாள் அதாகும். ஆனால் இந்த கறி சும்மா நெய்யாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா கிடையாது. இந்த இதில் வந்து 3 முள் இருக்கும். இந்த இருக்கா 1 2 3.
3
இந்த 3 முள்ளு குத்துச்சுன்னு வைங்களேன், அப்படியே நம்ம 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 நம்மன்னு கடுக்கும். இதில் இன்னொரு கழுத்தி இருக்குது, செங்கல் இது கஞ்சா கழுது, சுங்காங்கழுது.
கஞ்சா
அவன் ரெண்டும் குத்துச்சுன்னு வைங்களேன், சாலா மருகையா தான். அதனால இது நண்டு.
மீன் நண்டு
இந்த நண்டு வந்து ப்ளூ நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு ப்ளூ கிராப் நண்டு தான் இதுக்கு பொதுவாக பேர். ஆனால் இந்த நண்டு வந்து ரெண்டு வகை நண்டு சேர்ந்து தான் ஒரு இனம். ஆண் நண்டு வேறு மாதிரி இருக்கும், பெண் நண்டு வேறு மாதிரி இருக்கும். இந்த நண்டு ஆண் நண்டு. ஆண் நண்டுக்கு வந்து கால் ரொம்ப நீளமாக இருக்கும், ஊதா கலரில் இருக்கும். பெண் நண்டுக்கு வந்து அந்தளவுக்கு கால் இருக்காது, ஊதா கலரில் இருக்காது, ஒரு மாதிரி மஞ்சள் கலரு, பச்சை கலரு அந்த மாதிரி அடிக்கும்.
ஃபவுண்டேஷன் போட்டாரு,
ஆமாம் ஆமாம்.
பெண்கள் கேரக்டர் பல வகைப்படும்.
ஃபவுண்டேஷன் போட்டிருக்காப்புல.
அதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க. இதுக்கு நீங்கள் நல்லாவே பார்த்தாலே தெரியும். இந்த பகுதி வந்து சும்மா இதில் வந்து முட்டை வைக்காது, இது சும்மா ஒரு வயிற்று பகுதிக்காண்டி இருக்கும். ஆனால் இதுக்கு பாருங்கள், முட்டையை சுமக்கிற அந்த கருப்பை எப்படி பெண்களுக்கு கருப்பு பை இருக்குமோ அந்த மாதிரி இந்த இதுக்கு இருக்கும்.
அது மாதிரி லேயராக ஒன்று.
இந்த நண்டில் இருக்காது. நிறைய பேர் நான் நீ ஒரு வீடியோவில் சொல்லி போட்டிருந்தேன், அதிலோட ஒருத்தவன் போய் கமெண்ட் பண்ணியிருந்தான். ஒருத்தன் வேணாம், மரியாதைலாம் பேச வேணாம், மரியாதை ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, சுமித்ரா சொல்கிற பொய்ன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
இந்த உலகத்தில் நம்மளுடைய அனுபவத்தை உண்மையை பகிர்றதுக்கு கூட இந்த உலகத்தில் நிரூபிக்க முடியல, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது.
அந்த அளவுக்கு நிறைய பேர் பொய்ய சொல்லி வச்சிருக்காங்க.
பொய் வந்து உலகத்தில்
கடலுக்கு போறவங்க சொன்னா கூட நம்ப முடியாத அளவுக்கு.
பொய் வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த காலத்தில் உண்மை வந்து லேட்டாக தான் வெல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் பார்த்தேன். நீங்கள் உலகத்தில் எந்த மீனவர்கிட்ட எங்கே போயினாலும் கேளுங்க, அவங்க இதுதான் இது ரெண்டும் சேர்ந்து தான் இனப்பெருக்கம் சேர்ந்து தான் குஞ்சு பொரிக்கும்.
ப்ளூ கிராப்
அதில் தான் ஒன்று ஊதாவாகவும் பிறக்கும், மஞ்சையாகவும் பிறக்கும், கலந்து பிறக்கும். இது தவறுன்னு யாராவது ஒரு மீனவன் சொன்னால் அவன் மீனவனே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு மீனை பற்றி தெரியாது. அப்படி வேற யாராவது சொன்னாங்கன்னா அவங்க வந்து மீனை பற்றி தெரியாதவங்க தான் சொல்கிறாங்க.
அவங்க வந்து ஏதாவது பார்ட் டைம் ஜாப்பாக ஏதாவது பார்த்துருப்பாங்க.
அவங்க வந்து சும்மா ஏதாவது கேட்டது பார்த்தது, இது வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறக்காட்டி அவங்களுக்கு தோன்றதை அடிச்சு விடுறது தான் அந்த கதை. அந்த கதையை வந்துக்கிட்டு இதோட முடிச்சுக்கிருவோம்.
அவ்வளோ முடிஞ்சுச்சு.
இந்த நண்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நண்டு எதுக்கு அதிகமாக பயன்படுத்துறாங்க தெரியுமா?
ஆ
இதை அவிச்சு உயிரோடு இதை கொடுத்தோம்னா அவிச்சு இந்த கறியை எடுத்து பேக் பண்ணி இந்த நண்டுலேயே பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? இந்த கறியை எடுக்கிறது தான். இதுக்குன்னு ஒரு பெரிய ஆட்களை வச்சு இந்த கறியை எடுத்து அந்த கறியை மட்டும் தனியாக பேக் பண்ணி ஃபாரினுக்கு அனுப்பிடுறாங்க. அதோடைய மதிப்பே
இதுவும் ஃபாரின் எக்ஸ்போர்ட் ஆகுதா? களிநண்டு மாதிரி ஆத்தாடி.
கிராம் கணக்கில் ரேட்டு அந்த கறி, அவ்வளோ டேஸ்ட். ஆனால் நம்ம அதனால தான் இந்த நண்டுக்கு இன்றைக்கி ரேட்டு எங்கேயோ போய் நிற்கிது. இன்னும் கொஞ்ச நாளில் இது எங்கே நிற்கின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா எந்த பொருளுக்கு வெளிநாடு ஏற்றுமதியில் டிமாண்ட் அதிகமாகுதோ அந்த பொருள் வந்து ஏறும். காரணம் ஏன்னு கேட்டால் நம்ம நாட்டில் காசு கணக்கில் வாங்குறது அங்கே டாலர்.
டாலர் கணக்கில் வாங்குவாங்க.
நம்ம ஊரில் 1 ரூபானா அங்கே வந்துக்கிட்டு 80 ரூபா, 80 சம்திங் வந்துடும்.
அங்கே 70 சில்லறை 80 அந்த மாதிரி வந்துடும்.
$1 சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து வெறும் $10 சொல்லி போனாலே கிட்டத்தட்ட 800 ஆயிரும்.
800 1000 ரூபாய் வந்துடுது.
நமக்கு வெறுசா அவங்க இந்த நண்டை எங்களுக்கு வந்துக்கிட்டு ஒரு $20க்கு தாங்கப்பான்னு சொன்னால் அதோடைய ரேட்டே 2000 3000க்கு போயிடும். நம்ம மக்கள் வந்து இதை வந்து வாங்க முடியுமா? வாங்க முடியாது.
ம்.
அதனால இந்த நண்டு வந்து இன்றைக்கி இருக்குது. பார்ப்போம்.